வங்கதேசத்தினுடைய அரசியல் மாற்றம் இந்தியாவுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன?
இல்ல, வங்கதேசத்துல என்ன நடந்ததுன்னே பலருக்கும் தெரியாது. ஒவ்வொரு விதமா செய்திகள் வருது இல்ல. ஒண்ணு வந்து அங்க மாணவர்கள் போராடினாங்க. அதாவது முப்பது சதவீதம் இருந்த இடஒதுக்கீடை ஏற்க முடியாது, அது வந்து நீதிமன்ற தீர்ப்பின் காரணமா திரும்ப வந்தது, அதை ஏற்க முடியாதுன்னு சொல்லி அவங்க போராடினாங்க. அப்புறம் அஞ்சு சதவீதமா அது குறைக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த போராட்டம் நிக்கல. ஏன்னா அங்க ஷேக் ஹசீனா பதினஞ்சு வருஷமா ஆட்சியில் இருக்காங்க. அங்க விடுதலை போராட்டத்தை தலைமையேற்று நடத்தின முஜிபுர் ரஹ்மானுடைய வாரிசு தான். ஆனா இவங்க அந்த மக்களுடைய தேவைகளை புரிஞ்சுக்கல, பொருளாதார நிலைமைகளை கணக்கில் கொண்ட ஒரு ஆட்சி இல்லை அது. இத்தனைக்கும் வந்து வங்கதேசம் வந்து நமக்கெல்லாம் முன்னுதாரணம் மாதிரி கடந்த காலத்துல சொல்லப்பட்டுச்சு. ஏன்னா ஏராளமான எக்ஸ்போர்ட் நடக்குது, திடீர்னு தொழில் வளர்ச்சி அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா உண்மை என்ன, அங்க இருக்கிற யூத்துக்கு வேலை கிடையாது.
வேலை என்ன?
வேலை கிடைச்சாலும் அதாவது அவங்க உரிமைகளை பேசுனா கடுமையான அடக்குமுறை. ரெண்டாவது, இந்த மாணவர்கள் இன்னைக்கு வேலைக்கு மட்டும் போராடல, போராடும் போது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் கொல்லப்படுறாங்க போராட்டத்தை ஒடுக்குவதற்காக. இந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக மாணவர்கள் வந்து கிளர்ந்து எழுந்து ஆட்சியவே வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
அது வன்முறையா மாறுது.
இன்னைக்கு வந்து வன்முறை யார் செய்யறாங்கிறதான் கேள்வி. சி நீங்க மக்களோட வாழ்க்கை மீது வன்முறை செலுத்தப்பட்டிருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு எக்ஸ்போர்ட் சார்ந்த பொருளாதாரம் அப்படின்னு அதை நமக்கு பெருசா கட்டமைக்கும் போது உண்மையில அந்த தொழிலாளிகளுக்கு அடிப்படை உரிமைகள் கூட இல்லாத நிலைமையில அங்க போற வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. உரிமை கேட்கறவங்க மேல நெருக்கடி ஒண்ணு. ரெண்டாவது, தேர்தல் முறை நம்பகத்தன்மையோட இல்லை, நீதிமன்றம் நம்பகத்தன்மையோட இல்லை, இராணுவத்தின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை அந்த மக்களுக்கு. ஏன்னா இது எல்லாமே அரசின் கருவிகளாக கொடுங்கரங்களாக மக்களை போட்டு நெருக்குது. நீங்க ஒண்ணும் இல்லை, ஏதோ பங்களாதேஷ்ல மட்டும் இது நடந்ததுன்னா அதை தனியா பேசலாம்.
இல்லை,
சுத்தி இருக்கிறதுல ஸ்ரீலங்கால என்னாச்சு?
இதே தான் நடந்துச்சு.
ஆஹ் ஸ்ரீலங்காவுடைய பொருளாதாரம் ஏற்றுமதி சார்ந்தா கட்டமைக்கப்படுது. என்ன சிக்கல்னா, நீங்க ஏற்றுமதி இறக்குமதிக்கு கையில டாலர் வேணும். டாலர் கையில இருந்தாதான் நீங்க வந்து ஏற்றுமதிக்காக உற்பத்தி பண்றீங்க, உங்களுக்கு தேவையான பொருள்லாம் இறக்குமதி பண்றீங்க. இப்ப என்ன ஆகுது, ஆஹ் ஸ்ரீலங்கால உரம் இறக்குமதி பண்றதுக்கு காசு இல்லை. அப்ப அதை நிறுத்துறாங்க அவங்க. உரம் வேண்டாம், இயற்கை உரத்துக்கு போவாங்க, அவ்வளவுதான், மொத்தமும் கொலாப்ஸ். மேற்கு இது நம்ம வங்கத்துல அதுதான் நிலைமை. ஸோ அடுத்தது பங் பாகிஸ்தான், அதுவும் அப்படித்தான் தன்னை கட்டமைச்சுக்கிச்சு. ஸோ இது இந்தியாவுக்கு ஒரு பாடம். ஏன்னா இந்தியாவில் இந்த மூணு நாடுகள்ல இல்லாத நம்மளை காப்பாத்துற ஒரே ஒரு விஷயம் நம்மளோட மக்கள் தொகை. பெரிய மக்கள் தொகை இருக்கு. அது வந்து உள்நாட்டு சந்தையை நமக்கு வந்து வச்சிருக்கு.
வலுவா கட்டமைச்சிருக்கு.
ஆனா உள்நாட்டு சந்தையை காப்பாத்துறதுக்கு மோடி என்ன பண்றாரு? நீங்க நம்முடைய விவசாயிகளுடைய வாங்கும் சக்தியை உயர்த்துவதற்கு எதுவுமே செய்யல. வாங்கும் சக்தி உயரலைன்னா பரவாயில்ல, உணவுப் பொருள் விலையேற்றம் வந்து பத்து சதவீதத்துக்கு மேல இருக்கு.
இந்தியாவுலையும் இப்ப நம்மளும் இங்க போராட்டத்தை பார்க்காம இல்ல, ஓராண்டு விவசாயிகள் போராட்டம், அது அரசியல்ல செலுத்தின தாக்கம் எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். என்னன்னா நம்ம வந்து அந்த தாக்கத்தை அனுபவிக்க முடியாத அளவுக்கு மீண்டும் மூன்றாவது முறை மோடி ஆட்சி, ஏதோ அவர் வந்து வீழ்த்தவே முடியாத தலைவர்னு ஒரு பிரம்மாண்டமான பிம்பம் திரும்ப கட்டமைக்கிறாங்கல்ல. ஷேக் ஹசீனா மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்டார் தான். தேர்தல் முறையை இங்க பண்ண மாதிரியே அங்கேயும் தேர்தல் முறையை போட்டு குலைச்சு தேர்தல் ஆணையத்து மேல் நம்பிக்கையை சிதைச்சு எல்லாம் தான் நடந்தது. ஆனா இந்த டிக்டேட்டர்கள், இந்த சர்வாதிகாரிகள், இந்த எதேச்சதிகாரிகள் மக்களால் வீழ்த்தப்படுவார்கள். சிறந்த பாடம் இன்னைக்கு வங்கதேசத்துடைய மக்கள் இந்தியாவுக்கு கொடுத்துருக்காங்க. உண்மையில ஏற்கனவே அவங்களுடைய விடுதலை போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்தியாவோட உதவியோட தான் வெற்றி அடைஞ்சது. நீங்க பாகிஸ்தான் மாதிரி கிடையாது. வங்கதேசம்ங்கிறது அதோடைய வரலாற்றுல இந்தியாவுடைய பங்களிப்போட சேர்ந்து ஒரு நட்புறவு கொண்ட நாடு அது. இந்த முறை ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு தஞ்சம் வந்திருக்காங்க. ஆனா இந்திய மக்கள் அந்த வங்க மக்களோட ஒருங்கிணைஞ்சு நிக்கிறாங்க. ஏன்னா அந்த விடுதலை உணர்வு முக்கியம். அங்க வந்து ஒன்னே ஒண்ணுதான் நம்ம கவனமா பார்க்கணும். அங்க பெரும்பான்மையாக இருக்கிற முஸ்லிம் மக்களுக்குள்ள மத வெறியர்களும் இருப்பார்கள் இல்லையா? அந்த மதவெறி அமைப்புகள் அதிகாரத்தை கைப்பற்றிடக்கூடாது. இந்தியாவில் நடந்தது போல அந்த மாதிரியான சூழல் அங்கேயும் நடந்துடக்கூடாது. அது வந்து இந்த எழுச்சியை பயன்படுத்திக்கிட்டு வந்துடக்கூடாதுங்கிறதுல அங்க இருக்கிற இடதுசாரிகள், அங்க இருக்கிற முற்போக்காளர்கள், அங்க ஜனநாயகத்தை நேசிக்கிறவர்கள், மதவெறிக்கு எதிரான எல்லா சக்திகளும் இணைஞ்சு நிற்கணும். இதுதான் நாம இப்ப விரும்புகிறோம். அது அங்க நடக்கணும். ஏன்னா இந்த சமீபத்துல நீங்க முகமது யூனுஸ், இப்போ புதிய தலைவராக அந்த நாட்டிற்கு தலைமையேற்கிற முகமது யூனுஸ் பேசும்போது கூட சொன்னார், வன்முறைகள் நடக்குது, அது நிற்கணும். குறிப்பா அவர் என்ன சொன்னார்னா, அங்க சிறுபான்மையாக இருக்கிற இந்து மக்கள் மீது குறிப்பிட்டு நடத்தப்படுகிற தாக்குதல் நிறுத்தப்படணும், அது நம்முடைய நாட்டின் அடையாளமாக இல்லை, இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். அந்த உறுதி இருந்ததுன்னா போதும். அந்த ஒரு பொலிட்டிக்கல் உறுதி அந்த நாட்டில் இருந்ததுன்னா நம்மால வந்து இன்னும் வலிமையாக மேற்கு அந்த வங்கத்தை ஆதரித்து நிற்க முடியும்.